ஹை ஃப்ரெண்ட்ஸ், jananayagan படத்தில் thalapathyயோட ஃபேவரட் கேங் இயக்குனர்களான Lokesh, Atlee, நெல்சன்னு மூணு பேரும் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் இது ஜஸ்ட் ரூமர்லாம் இல்லை, கன்ஃபார்ம்னே சொல்றாங்க. ஏன்னா jananayagan படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னை சத்யபாமா காலேஜில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் மூணு இயக்குனர்களையும் பார்த்துருக்காங்க. அண்ட் அவங்க மூணு பேருக்கு என்ன ரோலு, thalapathyக்கு என்ன ரோலு அப்படின்றதையும் ரிவீல் பண்ணிட்டாங்க. பட் அது தேவையில்லாத ஸ்பாய்லரா இருக்கும். ஸோ அதனால நான் சொல்லலை. அண்ட் இவங்க மூணு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்றதையே ரிவீல் பண்ண வேணாம்னு தான் பார்த்தேன். பட் ஆல்ரெடி இந்த நியூஸ் வெளியில வந்து பயங்கரமா பரவிட்டு இருக்கு. ஸோ எப்படி இந்த ஒரு அப்டேட் ஸ்ப்ரெட் ஆயிடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. அண்ட் இந்த மூணு இயக்குநர்களும் நடிச்சிருக்கிற சீனு செம ஃபன்னா இருக்க போகுது. அண்ட் thalapathyயோட கடைசி படம்ன்றதால மூணு பேர் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணி சென்ட் ஆஃப் பண்றாங்க போல. ஏன்னா மூணு இயக்குநர்களுக்குமே thalapathy special, thalapathyக்கு மூணு இயக்குநர்களும் ஸ்பெஷல். அட்லி இன்னைக்கு ஹிந்திக்கு போயிட்டு ஷாருக் கானெல்லாம் இயக்கிறதுக்கு thalapathy தான் முதல் படி. அதே மாதிரி Lokesh அவர்களை கைதிக்கு முன்னாடியே ட்ரஸ்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் வாய்ப்பை கொடுத்தாரு. அண்ட் நெல்சன் கொடுத்த வாய்ப்பை ஒழுங்கா பயன்படுத்தலைன்னா கூட ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன். அண்ட் பீஸ்டால தான் அதுக்கப்புறம் ஜெயிலர் அமைஞ்சது. அண்ட் Lokesh அவர்கள் ஆல்ரெடி ஹெச் வினோத் அவர்களுக்கு ஓரளவுக்கு க்ளோஸ். மாஸ்டர் ரெண்டு வலிமை டைம்ல ரெண்டு பேரும் மீட் பண்ண போட்டோஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதனால அந்த ஒரு நட்புலையும் ஹெச் வினோத் அவர்கள் இவங்களை இன்வைட் பண்ணியிருப்பாரு கேமியோ ரோலுக்கு. அண்ட் jananayagan கிட்டத்தட்ட சர்க்கார் வைபில் தான் இருக்கும் போல. அதாவது பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் படம் தான் சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.